அரசியல் சூழ்நிலைகள் எப்படி இருக்கு மேடம்? இப்போ உள்ள அரசியல் சூழ்நிலைகள்,
இப்போ உள்ள அரசியல் எப்போதும் போலதான் இருக்கு.
புது கட்சிகள்லாம் வந்திருக்கு, தமிழக வெற்றி கழகம் எல்லாம் நிறைய
வெற்றி கழகம் வந்திருக்கு.
சரி, எல்லாமே இருபத்தி ஆறுல தெரியும் இல்லையா?
பேர் ஃபோக்கஸ்.
முதல்வர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக ஒரு சுற்றுப்பயணத்தை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாரு.
இப்ப தேர்தல் வரப்போகுது இல்லையா இருபத்தி ஆறுல, அதனால தேர்தலுக்காக இப்ப பயணத்தை தொடங்கியிருப்பாங்க. ஆனா அரசாங்கம் வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு, மக்களுக்கு செய்ய வேண்டியதை எதுவுமே செய்யல. ஆனா இப்ப தேர்தல் வேலையில அதுக்கு ஒரு பக்கம் போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருபத்தி ஆறு தேர்தல்ல தெரியும்.
தொடர்ந்து கொலைகள் வந்து அதிகமாக நடந்துட்டு வருது.
சரி,
சென்னை நேற்று.
இப்ப எல்லா தமிழ்நாடு முழுவதும் கொலைகள் அதிகமா தானேங்க இருக்கு. லாண்ட் ஆர்டர் வந்து சுத்தமா இல்லையே, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. பெண்கள்லாம் இரவு அஞ்சு ஈவினிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலேயே யாரும் வந்து வெளில போக முடியல, அதான் சூழ்நிலை. ஆனா வந்து இவங்க அவங்க ஆட்சியில ரொம்ப நல்லா செய்யற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி போயிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாடு மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல எனக்கு. சரி சரி.
சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.